Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எர்டிகா காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் எர்டிகா தேடிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு சிறப்பு அப்டேட் தான் இந்த காரு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். லாஸ்ட் டைம் ஒரு எர்டிகா போட்டிருந்தாங்க, 2015 சிங்கிள் ஓனர் போட்டிருந்தோம். அந்த வீடியோ போட்ட ஒரு 2 ஹவர்ஸ்லேயே உடனே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு லோக்கல்லே. அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு எர்டிகா வருதுக்கு. இது வந்து 2013 மாடலுங்க. 2013 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நிறைய பேர் எர்டிகா எதனால் விரும்புகிறாங்கன்னா மைலேஜ் ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் லோ தான். அதனால தான் எர்டிகா நிறைய பேர் விரும்புகிறாங்க. அதனாலே நம்ம கிட்டத்தட்ட எர்டிகா நிறைய கொண்டு வந்துட்டுருக்கோம். 2013 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பார்க்கணும். அவங்களோட நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம். 2013 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட சைடுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் வந்து லைவாக இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே 70% இருக்கும். 4 டயருமே 70% இருக்கும். 2013 மாடல், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் இன்ஜின் தாங்க சூப்பராக இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம நண்பர் வண்டியெல்லாம் ட்ரைவ் பண்ணி பார்த்தாரு. இன்ஜின் வந்து சூப்பராக இருக்குங்க இந்த வண்டியில். 2013 மாடல், ஒரே ஓனர். வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. வண்டியோட சைடுக்கு எல்லாம் பாருங்கள். வண்டியில் ஒரு சில இடத்துல சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா 2013 மாடலுங்க, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லா டயர் பாயிண்ட்டுமே 70% இருக்கும். வண்டியோட சைடுக்கு எல்லாம் பாருங்கள். இது வந்து ஒரு ஸ்பெஷல் அனிவர்சரி எடிஷன். அந்த ஸ்டிக்கரிங்லாம் போட்டு வர்றது ஸ்பெஷல் அனிவர்சரி எடிஷன் இது. இந்த வண்டி 2013 மாடல். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். டேஷ்போர்டு அமைப்பெல்லாம் சூப்பராக இருக்கும். இன்டீரியரில் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். அந்த டேஷ்போர்டு அமைப்பெல்லாம் பாருங்கள், சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். சீட் கவரெல்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,07,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. சீட் கவரெல்லாம் நீட்டாக இருக்கும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் வந்து 1,07,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் கன்ஃபார்மாக கிடைக்குங்க. எட்டி அவங்களுக்கு தெரியும், 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும் பெர் லிட்டருக்கு. டேஷ்போர்டு அமைப்பெல்லாம் பாருங்கள். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். பேக் சைடு சீட் கவரும் பாருங்கள். பேக் சைடு சீட் கவரும் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டாப் அப்போசர்லாம் சூப்பராக இருக்குங்க. 2013 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. டயர் பாயிண்ட் வந்து எல்லா டயருமே 70% இருக்கும். வண்டி ஓடி கிலோமீட்டர் 1,07,000 கிலோமீட்டர் தான். டீசல் வண்டி, அதாவது எர்டிகா வந்து விடிஐ. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த ப்ரைஸை நீங்கள் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்னு நினைக்க வேண்டாம். நேரில் போய் வண்டி செக் பண்ணிவிடுங்க. கட்டாயம் வண்டி வந்து நெகோஷியபிள் தான். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். அவங்க நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.